உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இளம் வயதிலேயே வரலாறு படைத்த பெருமையை தமிழக வீரர் குகேஷ் பெற்றிருக்கிறார். சிங்கப்பூரில் இடம்பெற்ற போட்டியில் நடப்பு சாம்பியனான சீனாவைச் சேர்ந்த டிம் லிரனை 7-5, 6-5 என்ற புள்ளி கணக்கில் வென்று குகேஷ் இந்த சாதனையை படைத்திருக்கிறார். நேற்று இந்த போட்டி இடம்பெற்றது. 18 வயதில் இந்த சாதனையை படைத்திருக்கும் குகேஷுக்கு 7 வயதிலேயே சதுரங்க போட்டிக்கான பயணம் ஆரம்பமாக்கப்பட்டது. அவருடைய தந்தை குகேஷை பள்ளிக்கு சென்று அழைத்து வருவது தாமதம் என்றபடியால் அவரை சதுரங்க வகுப்புக்கு பெற்றோர் அனுப்பி வைத்தனர். வழமையாக ஒரு மணித்தியாலம் அவர் சதுரங்க வகுப்பில் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் செஸ் போட்டிகளுக்கு அவர் தகுதியானவர் என்ற அடிப்படையில் ஆசிரியர்கள் பரிந்துரைத்ததன் அடிப்படையில் 9 வயதுக்குட்பட்ட ஏசியன் பாடசாலை மட்டத்துக்கான போட்டியிலும் பின்னர் 12 வயதுக்குட்பட்ட போட்டியிலும் அவர் வெற்றி பெற்று தங்கப் பதக்கங்களை வென்றிருக்கிறார். இதன் பின்னர் குகேஷ் தாம் பங்கேற்ற அனைத்து போட்டிகளிலும் வெற்றியை பெற்று இந்தியாவுக்கு தனி இடத்தை பிடித்துக் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வென்ற இந்தியர் என்ற சாதனையை ஏற்கனவே விஸ்வநாதன் ஆனந்த் படைத்திருந்த நிலையில் அவருக்கு பின்னர் அந்த சாதனையை படைத்த பெருமையை டி குகேஷ் பெற்றிருக்கிறார். விஸ்வநாதன் ஆனந்த் மற்றும் குகேஷ் ஆகியோர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் தமிழக மக்கள் இந்த வெற்றியை பெருமையாக கருதுகின்றனர். சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி நாளை ஆரம்பமாக இருக்கிறது. இந்த போட்டிக்காக இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் தயார்படுத்தலில் ஈடுபட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்தியாவின் வேகப்பந்து வீச்சாளரான ஹர்ஷித் ராணா மூன்றாவது போட்டியில் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக ஆகாஷ் தீப் அணியில் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கான நடவடிக்கைகளில் தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. போர்டர் கவாஸ்கர் கிண்ணத்துக்கான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் தலா ஒரு போட்டிகளில் வென்று சமநிலை வெற்றியை பகிர்ந்திருக்கின்றன. இந்த நிலையில் மூன்றாவது போட்டி முக்கியமான போட்டியாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டு தரப்பிலும் 11 பேர் அணியில் மாற்றங்கள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஹர்ஷித் ராணாவை பொறுத்தவரையில் அவர் முதல் இரண்டு போட்டிகளிலும் பெரிதாக சிறப்பிக்கவில்லை. பும்ரா மற்றும் சிராஜ் ஆகியோர் மாத்திரமே சிறப்பாக பந்து வீசினர் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இதற்கு ஹர்ஷித் ராணாவின் டெஸ்ட் அனுபவமின்மையே காரணம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்தே அவரின் இடத்துக்கு ஆகாஷ் தீப்பை கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் இந்திய அணி ஈடுபட்டிருக்கிறது.